எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷனில் சேரு ரொட்டேட்டர் ஓடாத ஒரு டிராக்டர் ஒன்று Mahindra 575DI power plus tractor தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்ப்போம். டிராக்டரோட வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575DA Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி உங்களுக்கு பவர் ப்ளஸ் மாடலுங்க பூமிபுத்ரா. வண்டியோட டயர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 20 பைசா தான் கண்டிஷன் இருக்கும். வெறும் ரூட்டு மறைச்சு மட்டும் தாங்க ஓடி இருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சக்கூடாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக் பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 51 Nagapattinam ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் FC உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் tractor photos, implement photos, car, Tata எதுனாலும் உங்களுக்கு தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Mahindra 2022 575 power steering tractor இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,75,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிற கான்டாக்ட் நம்பர், வீடியோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.